ஹலோ ஹலோ பட்டர்ஃப்ளை, வனசிறகை கொண்ட பட்டர்ஃப்ளை, தினமும் முன் போல் சந்தோஷமாய் இருப்பது எப்படி சொல்வாயோ? ஹலோ ஹலோ பட்டர்ஃப்ளை, வனசிறகை கொண்ட பட்டர்ஃப்ளை, தினமும் முன் போல் சந்தோஷமாய் இருப்பது எப்படி சொல்வாயோ? என்னை படைத்த தேவன் அவர் என்னோடு இருக்கின்றார். தினமும் என்னை கண்மணி போல பாதுகாக்கின்றார். கர்த்தர் எந்தன் வாழ்வில் இருக்க கவலை இல்லையே, அதனால் எந்தன் வாழ்வில் என்றும் சந்தோஷம் தானே. ஓகே ஓகே பட்டர்ஃப்ளை, நீயும் சொல்வது சரிதானே, நம்மை காக்கும் தேவன் இருக்க சந்தோஷம் தானே. ஓகே ஓகே பட்டர்ஃப்ளை, நீயும் சொல்வது சரிதானே, நம்மை காக்கும் தேவன் இருக்க சந்தோஷம் தானே.
அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுகிறிஸ்து எதற்காக உலகில் வந்தார் என்று கேட்டால் பலவிதமான பதில்கள் கிடைக்கும். ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் அவரும் அவருடைய சீஷர்களும் இறைவாக்கினரும் இயேசு வந்த நோக்கத்தை தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இயேசுகிறிஸ்து இந்த உலகில் வந்ததின் நோக்கத்தை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்குகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
நண்பர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் இறைவனுக்குள் நம்புகிறோம். உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிற காரியங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல அது எங்களுக்கு உதவியாக இருக்கும். கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்ததினுடைய நோக்கம் என்ன? பலர் பலவிதமான அனுமானங்களை தங்கள் வாழ்க்கையிலே வைத்திருக்கிறார்கள். பல நண்பர்களிடத்துல நான் பேசியிருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு தெரியுமா? தெரியும் சார், ரொம்ப நல்லவர். அவர் இந்த உலகத்திலே வந்து நிறைய சீர்திருத்தங்களை செய்தாரு, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்தார், சமுதாயத்திலே நசுக்கப்பட்டவர்களுக்கு அவர் ஆதரவாக இருந்தார், இப்படியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அந்த காலத்துல இருந்த சில மோசமான நிர்வாக அதிகாரிகள் அவரை அரசாங்க அதிகாரிகளும் சேர்ந்து அவரை சிலுவை என்கிற மரத்திலே கொன்று போட்டார்கள்.
கிறிஸ்தவர்கள் இன்றைக்கும் அதைத்தான் புனிதமாக நினைக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லுவது உண்டு. இது வெளியிலிருந்து இயேசு கிறிஸ்துவை பார்க்கிற ஒரு பார்வை. திருமறையாகிய பரிசுத்த வேதாகமத்தில் இருந்து வெளியிலிருந்து பார்க்கிற ஒரு பார்வை. இதிலே ஒவ்வொருவரும் ஒரு ஒரு அனுமானங்களை, யூகங்களை அவர்கள் தங்களுக்குள்ளே கொண்டிருக்கலாம். இதுல சிலது நல்லது இருக்கலாம், சிலது கெட்டது இருக்கலாம், எப்படியோ. ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமம் ஒரு காரியத்தை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதுதான் நிலையானது, முடிவானது. எனவே இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் அதைத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறோம். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திலே அவர் வந்தார், என்ன காரியத்தை அவர் நிறைவேற்றினார் என்பதைத்தான் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். 1 தீமோத்தேயு என்று சொல்லக்கூடிய ஒரு புத்தகம், அதிலே முதலாம் அதிகாரத்திலே 15வது வசனத்திலே பரிசுத்த வேதாகமத்திலே ஒரு வார்த்தை இருக்கிறது. பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது என்று அங்கே ஒரு வார்த்தை வருகிறது. நான் திரும்பி சொல்றேன், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இயேசு கிறிஸ்து எதற்காக உலகத்தில் வந்தார்? மத சீர்திருத்தத்தை செய்ய இல்ல. இயேசு மதத்தை ஸ்தாபிக்க வந்தார் இல்ல. அல்லது அவர் ஏதோ சில போதனைகளை கொடுக்க வந்தார் இல்ல. அவர் நிறைய அற்புதங்களையும் அடையாளங்களை மட்டுமே செய்ய வந்தார் இல்ல. இதெல்லாம் நம்ம மைண்ட்ல வச்சிருக்கிற சில விஷயங்கள். ஆனா வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்றால், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் அப்படின்னு. அடுத்த கேள்வி என்ன வருது? யார் பாவிகள்? பாவிகள் என்கிற கூட்டம் யார்? அப்படி ஒரு தனி கூட்டமே கிடையாது. பைபிள் பிரகாரம் அப்படி ஒரு தனி கூட்டம் கிடையாது. உலகத்திலே யார் பாவிகள்? உலகத்திலே மனிதர்களாய் பிறந்த எல்லாருமே கடவுளுக்கு முன்பாக பாவிகளாகவே இருக்கிறார்கள். அதாவது யாராவது பிறந்து நல்லவர்களாக பிறந்து அதுக்கப்புறம் பாவியாக மாறிட்டாங்கன்னா யாருமே கிடையாது. உலகத்துல மனுஷன் பிறக்கும் போதே பாவியாகவே பிறக்கிறான் என்பது வேதாகமம் சொல்லுகிற மிக அழுத்தமான உண்மை. பாவம் செய்வதினால் அல்ல, செய்ததினால் அல்ல, அவன் பாவியாகவே பிறக்கிறான் என்பதுதான் இந்த பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. தாவீது என்கிற பக்தன் தன்னுடைய தன்னுடைய புத்தகத்திலே அவன் எழுதும்போது, அவன் பாடலாக எழுதும்போது அவன் என்ன சொல்லுகிறான் என்றால், இதோ என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள் என்று அவன் சொல்லுகிறான். அவனுடைய பாடல் வரிகளில் அதுவும் ஒன்று. எனவே பாவத்தன்மையோடு மனிதன் பிறப்பதினாலே எல்லாரும் பாவிகள் தான். இதுல பாவம் இல்லாதவர், புனிதர், முற்றும் துறந்தவர் அப்படின்னா ஒரு வித்தியாசமும் கிடையாது இந்த வேதாகமத்தின் அடிப்படையில. ரோமர் என்ற புத்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே 23வது வசனத்திலே பவுல் என்கிற கடவுளுடைய மனிதர் சொல்லுகிறார், எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று அவர் சொல்லுகிறார். அவங்க இவங்கன்னு கிடையாது, எல்லாரும் பாவம் செய்தவர்கள், பாவிகள். எனவே எல்லாரும் கடவுளுடைய மகிமையை இழந்தவர்கள். அப்படின்னா இயேசு கிறிஸ்து யாரை ரட்சிக்க வந்தாரு? பாவிகளை ரட்சிக்க. பாவிகள் யாரு? உலகத்துல இருக்கிற எல்லாருமே பாவிகள் தான். முன்னால இருந்தவங்க, இப்ப இருக்கிறவங்க, இனி பிறக்க போறவங்க எல்லாருமே பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் பாவிகள். அப்படின்னா ஆண்டவர் எதுக்காக வந்தாரு? உலகத்துல இருக்கிற மனிதர்களை ரட்சிக்க வந்தார். அவர்களை ரட்சிக்கனா அவர்களை காப்பாற்ற, எதிலிருந்து? பாவம் என்கிற குழியிலிருந்து அவர்களை தூக்கி எடுத்து அவர்களை காப்பாற்றுவதற்காகத்தான் உலகத்தில் வந்தார். ஒருவேளை கிறிஸ்தவர்கள் அவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடும் போதோ அல்லது இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூறும் வகையில் கொண்டாடுகிற பெரிய வெள்ளி குட் ஃப்ரைடே கொண்டாடும் போதோ அல்லது இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நினைவு கூறும் வண்ணமாக கொண்டாடுகிற ஈஸ்டர் என்கிற பண்டிகையோ, இவைகளெல்லாம் பண்டிகைகள் அல்ல, உண்மைகள். உண்மையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து மனிதனை மீட்பதற்காக உலகத்திலே வந்து பிறந்தார். மனிதனை மீட்பதற்காக மரித்தார். மரித்த ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். இதை சொல்லுவதற்குத்தான் இந்த பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடுகிறார்கள். அப்படியானால் எனக்கு என்ன உணர்வு வேண்டும்? இதை இங்க கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த லிஸ்ட்ல நீங்களும் இருக்கிறீங்க. உங்களை மீட்பதற்காகவே இயேசு உலகத்திலே வந்தார். அவர் அந்த காரியத்தை செய்து முடித்து அவர் உயிரோடு எழுந்து பரலோகத்திற்கு போய் இன்றைக்கும் அவர் உயிரோடே இருக்கிறார். இப்போ கேள்வி என்னவென்றால், இதை ஆண்டவர் எப்படி அவர் செய்தார்? எப்படி அதை அவர் செய்தார்? இதை செய்யறதுக்கு அவர் என்ன செய்தார்? எப்படி அவர் மாறினார்? அவர் மூலமாக நமக்கு வருகிற ஆசீர்வாதம் என்ன?
நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க இதை மனசுல எப்பவுமே வச்சுக்கணும், எப்பவுமே வச்சுக்கணும். நீங்க முதலாவதாக பைபிள் என்ன சொல்லுதுன்னா, 1 தீமோத்தேயு புத்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல 5வது வசனத்துல ஒரு வார்த்தை வருது. என்ன வார்த்தை வருதுன்னா, தேவன் ஒருவரே. தேவன் ஒருவரேன்னு அர்த்தம் என்னது? கடவுள் ஒருவர் தான். கடவுளுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. மத்தியஸ்தர் என்கிற வார்த்தை உங்களுக்கு புரியுதா? மீடியேட்டர் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்துல சொல்றோம் பாத்தீங்களா? மத்தியஸ்தர், நடுவர். நடுவர். ஒரு தமிழ் வேதாகம மொழிபெயர்ப்புல இணைப்பாளர் என்று பயன்படுத்தப்படுகிறது. கடவுளையும் மனிதரையும் இணைக்கிற இணைப்பாளர். மத்தியஸ்தர்னா என்னது? உட்கார்ந்து நியாயம் பேசுறது இல்ல. சார் நீங்க பண்ணது தப்பு, நீங்க பண்ணது சரி அப்படின்னு பேசி எது லாபம் எது நஷ்டம் எது சரி அது சொல்றதுக்கு இல்ல. அவர் எதுக்கு வந்தாருன்னா, கடவுள் பரிசுத்தமானவர், மனிதன் பாவி. இவர் மத்தியஸ்தரா வந்து என்ன பண்ணாரு? இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சு வைக்கிறதுக்குரிய ஒரு இணைப்பாளராக, பாலமாக அவர் மாறினார். அப்படின்னா அதுக்கு அவர் என்ன செய்ய வேண்டியிருந்தது? கடவுள் பரிசுத்தமானவர், மனிதன் அசுத்தமானவன். அப்படின்னா அவனுக்கு தண்டனை கொடுத்துதானே ஆக வேண்டும். அந்த தண்டனையை தன்மேல் அவர் ஏற்றுக்கொண்டார். மனுக்குலத்தின் மேல் வரவேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு அவன் சாக வேண்டிய இடத்துல, அவன் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் தண்டிக்கப்பட்டு, அவர் கடவுளுக்கும் மனிதனுக்கு இடையில இணைப்பாக மாறி மனுஷனையும் கடவுளையும் சமாதானம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு வழியை உண்டு பண்ணினார். அதுதான் மத்தியஸ்தர், இணைப்பாளர் என்கிற பதம். இயேசுவை நீங்க இப்படி புரிஞ்சுக்கணும். அவரை நீங்க ஒரு மதத்துக்கு கடவுளா பார்க்க கூடாது. கடவுளுக்கும் மனிதனுக்கும் நடுவில மத்தியஸ்தராக வந்தவர். மனிதனை நேசித்ததினாலே மனிதனுக்காக கடவுளிடத்துல பரிந்து பேசி அதற்காக தன்னுடைய விலை மதிப்பற்ற சரீரத்தையும் இரத்தத்தையும் உலகத்திலே கொடுத்து மரித்து உயிர்த்தெழுந்தவர். எனவே அவர் மத்தியஸ்தராய் வந்து, இணைப்பாளராய் வந்து பாவிகளை ரட்சிப்பதற்கான வழியை சிலுவையிலே அவர் ஏற்படுத்தி வைத்தார்.
இதை என்னைக்கும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. நீங்க சொல்லுங்க, இயேசுவே எனக்காக நீர் மத்தியஸ்தராய் உலகத்துல வந்தீங்க, கடவுளையும் என்னையும் இணைக்கும் இணைப்பாளரா வந்தீங்க, உங்களுக்கு நன்றி, நீங்க என் வாழ்க்கையில வாங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக அவர் அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். இரண்டாவதாக ஒரு காரியம் என்ன சொல்லுதுன்னா, 6வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, அதே 1 தீமோத்தேயு புத்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல 6வது வசனத்துல, எல்லாரையும் மீட்கும் பொருளாக, நீங்க நான் சொல்ற அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. எல்லாரையும் மீட்கும் பொருளாக, மீட்கும் பொருள். இயேசு என்னவா வந்தாரு? மத்தியஸ்தரா வந்தாரு. இயேசு கிறிஸ்து என்னவா வந்தாரு? மீட்கும் பொருளாக வந்தாரு. மீட்கும் பொருள்னா என்னது? ஒரு பொருளை கொண்டு போய் நீங்க அடகு வச்சிருக்கிறீங்க, பேங்க்லயோ அல்லது அடகு கடையிலயோ வச்சிருக்கிறீங்க. எப்படி மீட்டெடுப்பீங்க அதை? அதுக்கு நீங்க பணம் செலுத்தணும் இல்லைங்களா? ஒண்ணு பணம் செலுத்தணும், அல்லது அதுக்கு ஈடான, ஒருவேளை அவங்க அதை ஏத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஈடான இன்னொரு பொருளை செலுத்தி தான் நீங்கள் அதை எடுக்க வேண்டும். அதான் மீட்கும் பொருள். இத இன்னொரு வார்த்தையில நான் சொல்லணும்னா ஈடு, ஈடாக, அதாவது இயேசு கிறிஸ்து ஒரு ஈடாக மாறினார். தன்னை ஈடுபடுத்தி ஈடாக கொடுத்து நம்மளை மீட்டார். அப்படின்னா நம்ம எங்க அடகு வைக்கப்பட்டு நம்ம எங்க கடந்தோம்? நம்ம பாவம் என்கிற அடிமைத்தனத்துக்குள்ளே சாத்தானிடத்துல பிசாசின் இடத்துல அடகு வைக்கப்பட்ட நம்மளே அடகு வச்சுக்கிட்டோம். நம்மளை கொண்டு போய் பிசாசு கிட்ட கொடுத்து நம்ம அவங்ககிட்ட அடிமையா இருந்தோம். கடவுள் எனக்காக மீட்கும் பொருளாக வந்தார். அவர் மத்தியஸ்தராக வந்தார். அவர் மீட்கும் பொருளாக வந்தார். அதை அவர் எங்க செய்து முடித்தார்னா சிலுவையில செய்து முடித்தார். தன்னுடைய ரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்ததினாலே அவர் வெற்றிகரமாக அந்த செயல்முறையை அவர் செய்து முடித்து விட்டார். எனவே உங்களுக்கான மீட்கும் பொருள் கொடுத்தாகி விட்டது. இப்ப நீங்க என்ன செய்யணும்? அதை நீங்க கிளைம் பண்ணணும், அவ்வளவுதான். நீங்க அதை உரித்தாக்கணும். நீங்க என்ன சொல்லணும்? அதை ஏற்றுக்கொள்ளணும். இயேசுவே, எனக்காக நீர் உலகத்திலே மத்தியஸ்தராக இணைப்பாளரா வந்தீங்க, மீட்கும் பொருளா வந்தீங்க, என்னை ரட்சிப்பதற்காக உங்களே நீங்க கொடுத்தீங்க, இப்போ நான் அதை ஏத்துக்கிறேன், நீர்தான் என்னுடைய மத்தியஸ்தர் என்று, மீட்கும் பொருள் என்று நான் ஏற்றுக்கொள்கிறேன், என்னை காப்பாற்றும், எனக்கு உதவி செய்யும்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பார், உங்களை அவர் மீட்டுக் கொள்ளுவார். ஆனா நீங்க கேட்கணும், நீங்க அதை கிளைம் பண்ணணும். இதை நாங்க உங்களுக்காக செய்ய முடியாது, நாங்க உங்களுக்கு சொல்லலாம். ஆனா நீங்க தான் அதை உரிமை கோரி நீங்க அதை செஞ்சீங்கன்னா தான், மனசார செஞ்சீங்கன்னா தான் அது உங்க வாழ்க்கைக்கு வரும். கடவுள் யாரையும் கட்டாயப்படுத்தி உள்ள வந்து அப்படிலாம் செய்ய மாட்டார். நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர் உங்களுக்கு கொடுக்க இப்பயும் அவர் காத்திருக்கிறார். அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. மத்தியஸ்தரா வந்தாரு, மீட்கும் பொருளா வந்தார். இப்ப மூணாவது இன்னொரு காரியத்தை இன்னொரு புத்தகத்துல நான் சொல்ல போறேன். எபிரேயர் என்கிற புத்தகத்துல முதல் அதிகாரத்துல, இது வேற ஒரு புத்தகம், இந்த பைபிள்ல கொஞ்சம் பின்னால இருக்கிற ஒரு புத்தகம், புதிய ஏற்பாடு என்கிற ஒரு சின்ன புஸ்தகம் நீங்க பார்த்திருப்பீங்க பைபிள்ல. அது உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எங்களிடத்துல தொடர்பு கொள்வீர்களானால், உங்களோட விலாசத்தை அனுப்பினால் அதை இலவசமாக உங்களுக்கு நாங்கள் அனுப்பி தருகிறோம். நாங்கள் சொல்ற விஷயம்லாம் அதுல இருக்கு. நீங்க வாங்கி படிக்க விரும்புனீங்கன்னா நீங்க தாராளமா எங்களை தொடர்பு கொள்ளலாம். முதல் அதிகாரத்துல, எபிரேயர் முதல் அதிகாரத்துல அவர் ஒரு வார்த்தை இயேசுவை பற்றி என்ன வருகிறதுனா, ரெண்டாவது வசனத்துல எப்படி வாசிக்கிறோம்னா, இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாக நமக்கு திருவுளம் பற்றினார். கடவுள் தம்முடைய குமாரன் என்றால் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். கடவுள் இயேசுவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு? சர்வத்துக்கும் சுதந்திரவாளி அப்படின்னு அர்த்தம் என்னது? சகலத்தின் உரிமையாளர் என்பது அதனுடைய அர்த்தம். எல்லாத்துக்கும் அவர்தான் உரிமையாளர். உலகம், உலகத்தின் அண்ட சராசரங்கள், மனிதர்கள், மனித அதிகாரங்கள், எல்லா காரியங்களும், எல்லாவற்றுக்கும் வானத்தின் மேலே, வானத்தின் கீழே, பூமியின் மேலே எல்லா காரியங்களும் அவரே சர்வத்துக்கும் சுதந்திரவாளி, எல்லாவற்றுக்கும் உரிமையாளர். அவரை கொண்டுதான் இந்த உலகம் படைக்கப்பட்டது. சிருஷ்டிகர். கீழே வாசிக்கிறோம், இவரை கொண்டு உலகத்தையும் அவர் என்ன செய்தார்? படைத்தார். இவரை கொண்டு உலகத்தை படைத்தார். மூணாவது வசனத்துல படிக்கிறோம், சர்வத்தையும் தம்முடைய வல்லமை உள்ள வசனத்தினாலே தாங்குகிறவராய் தம்மாலே தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுத்திகரிப்பை உண்டு பண்ணி உன்னதத்தில் உள்ள மகத்துவமானவருடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். அப்படின்னா அவர்தான் சகலத்துக்கும் உரிமையாளர் என்றால் காரணம் என்ன? அவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்தார்.
அவராலேயே மனிதனுக்கு மீட்பு கிடைத்தது. எனவே எல்லாம் அவருடைய அதிகாரத்திற்குள் இருக்கிறது. அவர் சர்வத்துக்கும் சுதந்திரவாளி. நீங்க அதை ஏற்றுக்கொள்றீங்களோ இல்லையோ அதுதான் நிஜம். அப்படியானால் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரராகிய உரிமையாளராகிய சிருஷ்டிகராகிய இரட்சகராகிய இயேசுவை உங்கள் வாழ்க்கையின் மையத்திலே நீங்கள் கொண்டு வருவீர்களானால் இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு சொந்தமாகும். அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை பத்தி நீங்க என்ன மைண்ட்ல வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் எடுத்து வெளியே வச்சிருங்க. இதான் பைபிள் அதான் சொல்லுது. என்ன சொல்லுது? அவர் மத்தியஸ்தராய் உலகத்தில் வந்தார். நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், அதை மீட்கும் பொருளாக உலகத்தில் வந்தார். இப்ப அவர் எப்படி இருக்கிறாரு? சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாய் இருக்கிறார், சகலத்துக்கும் உரிமையாளராக இருக்கிறார். அவராலே தான் இந்த உலகம் கட்டுப்படுத்தப்படும். அவருடைய ஆளுகை இந்த உலகத்திலே தொடர்ந்து நடக்கும். இதுதான் பைபிள் சொல்லுது. ஸோ இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நீங்க உங்களை வைத்துக் கொள்ள விரும்புனீங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசுவே, என்னுடைய வாழ்க்கையில நீங்க வாங்க, உங்களை நான் மத்தியஸ்தராகவும் மீட்கும் பொருளாகவும் சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாகவும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை உமக்கு கொடுக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுங்கள். இந்த ஆசீர்வாதத்தை கடவுள் உங்களுக்கும் தருவார். நம்ம பிரார்த்தனை செய்யலாமா? ஒரு நிமிஷம் நான் சொல்ற ஜெபத்தை நீங்க விரும்புனீங்கன்னா நீங்க சொல்ற இருக்கிற இடத்துல இருந்து மனதிலே நீங்கள் ஜெபிக்கலாம்.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீ சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
அன்பார்ந்த நண்பர்களே, நீங்கள் இந்த நிகழ்ச்சியினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நீங்கள் எங்களை அணுகலாம். உங்களோடு நாங்கள் தொடர்பு கொள்ள தயாராக இருக்கிறோம். நாம் ஜெபித்து இந்த நிகழ்வை நாம் நிறைவு செய்வோம். அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு கூட பேசினீர். இந்த நிகழ்வின் மூலமாய் நாங்கள் நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ள கிருபை கொடுத்தீர். கேட்ட சத்தியங்களை மனதில் வைத்து செயல்படுத்த எனக்கும் எங்களுக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஜீவன் ஈந்தாரல்லவோ மீட்க என்னையோ தேவசூதனோ. ஜீவன் ஈந்தாரல்லவோ மீட்க என்னையோ தேவசூதனோ. ஆச்சரியமே கேளும் தோழரே, தேவதேவனே தியாகமானாரே, தேவதேவனே தியாகமானாரே. ஆரியதம் கிருபையால் என்னைய தேடி வந்தவர், ஆரியதம் கிருபையால் என்னைய தேடி வந்தவர். ஜீவன் ஈந்தாரல்லவோ மீட்க என்னையோ தேவசூதனோ. ஜீவன் ஈந்தாரல்லவோ.
கல்வாரியிலே இக்காட்சி பாருமே, கர்த்தரேசுவே தொங்குறாரிதோ, கர்த்தரேசுவே தொங்குறாரிதோ. ஆயனது பாவமதை தம் குருசில் சுமந்து தீர்த்தவர், ஆயனது பாவமதை தம் குருசில் சுமந்து தீர்த்தவர். ஜீவன் ஈந்தாரல்லவோ மீட்க என்னையோ தேவசூதனோ, ஜீவன் ஈந்தாரல்லவோ. தேகமுற்றுமே காயமுற்றவர், தீர்க்கவே கொடும் நோயை முற்றுமே, தீர்க்கவே கொடும் நோயை முற்றுமே. சாப முதலான பெரும் வாதைகளை தாமே தொலைத்தவர், சாப முதலான பெரும் வாதைகளை தாமே தொலைத்தவர். ஜீவன் ஈந்தாரல்லவோ மீட்க என்னையோ தேவசூதனோ, ஜீவன் ஈந்தாரல்லவோ. அன்பினாலதோ தம்மேன்மை வெறுத்தாரே, அன்னை போலவே அணைத்தீர் என்னையே, அன்னை போலவே அணைத்தீர் என்னையே. ஆச்சரியமே புவிலே காணாதோர் அரும்பினோதமே, ஆச்சரியமே புவிலே காணாதோர் அரும்பினோதமே. ஜீவன் ஈந்தாரல்லவோ மீட்க என்னையோ தேவசூதனோ, ஜீவன் ஈந்தாரல்லவோ.
இயேசுகிறிஸ்து நம்மை பாவத்தின் தண்டனையிலிருந்து மீட்கும் பொருளாக தன்னையே கொடுக்கும்படி வந்தார் என்று கேட்டோம். நம்மை பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசுகிறிஸ்து இந்த உலகில் மனிதனாய் வந்து நம்முடைய பாவத்தை தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார்.
மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை தெய்வத்தின் பிள்ளையாக மாற்றுவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு தெய்வத்தின் பிள்ளையாக மாற விரும்புகிறீர்களா? உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மீட்பை பெற்றுக்கொள்வதால் கிடைக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.